அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன கேள்வி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு TNPSCல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கவனிங்க, வளர், சரிங்களா? இதுல இருந்து வினைமுற்று, இந்த வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் என்றாலும் அடிசொல் என்றாலும் வினையடி என்றாலும் ஒண்ணுதான். வினைமுற்று அப்படின்னா என்ன? ஒரு வினை, ஒரு செயல் அப்படின்றது முழுமை அடைந்திருக்க வேண்டும், அதாவது முடிவு பெற்று இருக்க வேண்டும். வந்தான், போனான், சென்றான், வந்தார், போனார், சென்றார், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வினைமுற்று. ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ வந்து வளர்த்தல். வளர்த்தல் என்பது வினைமுற்று கிடையாதுங்க, அது தொழிற்பெயர். சரிங்களா? தள், அள், விகுதி இதெல்லாம் சேர்ந்துச்சு என்றால் அது வந்து தொழிற்பெயரா மாறிடும். அதனால ஆப்ஷன் ஏ கிடையாது. ஆப்ஷன் பி பாருங்க, வளர்த்து அப்படின்னு இருக்கு. ஆப்ஷன் டி பாருங்க, வளர அப்படின்னு இருக்கு. இந்த இரண்டுமே எச்சமாக இருக்கிறது, முழுமை அடையாமல் எச்சமாக இருக்கிறது. அதனால இந்த ரெண்டுமே கிடையாது. மிச்சம் இருக்கிறது பாருங்க, வளர்த்தார். ஆப்ஷன் சி பாருங்க, வளர்த்தார் இருக்கு. அப்ப இது மட்டும்தான் முழுமையடைந்து உள்ளது. அதனால் ஆப்ஷன் சி என்பதுதான் சரி. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.